ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்றைக்கி அவல் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேங்க. கால் கிலோ அவல் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் புழுங்கரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் பருப்பு, பாசி பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் ஊற வச்சு க சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதுக்கு தேவையான பொருள் வந்து சீரகம், மிளகு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகா அஞ்சு மிளகா ஊற வச்சுருக்கிறேங்க. அது சின்ன வெங்காயம் கூட ஆட்டுறக்கு பூண்டு, இஞ்சி, கருகாப்பந்தழை, சால்ட்டு, இதெல்லாம் தேவையான பொருள். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாங்க. இதுக்கு வந்து இந்த டம்ளரில் தாங்க ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் பச்சரிசி, ஒரு டம்ளர் புழுங்கரிசி, கால் கிலோ அவல், துவரம் பருப்பு ஒரு டம்ளரு, பாசி பருப்பு ஒரு டம்ளர். எல்லாமே இந்த டம்ளரில் தான் அளந்து எடுத்திருக்கேன். ம் இதை அரைக்கிறதுக்கு வந்துங்க ஃபஸ்ட்டு வந்து சீரக மிளகு போடுறேன். அப்புறம் இந்த மிளகாய் வந்துங்க ஆறு வரமிளகாய் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் பூண்டு போட்டுக்கலாம். கூட வந்து சால்ட்டு போட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் கொஞ்சோண்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ப பருப்பு ஊற வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதையே தனியாக இது கூட போட்டு அரைச்சிக்கலாம். நான் எல்லாத்தையுமே நீ அரைச்சிட்டு காட்டுறேங்க. இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா போட்டு அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். பாருங்க, இப்போ எல்லாமே அரைச்சிட்டேன். ஒரு மூணு மணி நேரம் முடிஞ்சு நம்ம சுட்டுக்கலாங்க. புளி இப்போவே சுடுறதுனால சுடலாம். ஆனால் ஒரு மூணு மணி நேரம் கழித்து கொஞ்சம் புளிச்சிடும் நல்லா, அப்போ வந்து சுட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து கார சட்னி செய்யலாம். நான் செய்யும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். கொஞ்சம் பொங்கி வந்ததுக்கப்புறம் நான் காட்டுறேங்க. ஒரு மூணு மணி நேரம் முடிஞ்சு செய்யலாம். சூப்பராக இருக்குங்க. இது வெங்காயம், கருகாப்பந்தழை அதையெல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். இதுக்கு வெங்காயம் மிளகாயெல்லாம் இன்னும் கூட தாளித்து போட்டு செய்கிறதுனாலும் செய்யலாம். சும்மா அப்படியே சுட்டுக்கலாம்னாலும் சுட்டுக்கலாங்க. எல்லாம் ஒரு ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் பருபருன்னு பாருங்கள், பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பருபருன்னு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடை தோசை வந்து சூப்பராக இருக்குது. பருபருப்பு தெரியுது பார்த்தீங்களா? எல்லாமே பச்சரிசி, புழுங்கரிசி, அவல், சின்ன வெங்காயம், கருகாப்பந்தழை, வரமிளகா, சீரகம், மிளகு இது எல்லாமே போட்டு எல்லாம் அரைச்சி எல்லாம் கலந்துட்டேங்க. உப்பும் போட்டு கலந்துட்டேன். ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் இனிமேல் செய்கிறேங்க. செய்யும்போது நான் மாவு நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. மூணு மணி நேரம் ஆச்சுங்க. இப்போ வந்து இதில் வந்து மாவு எல்லாமே நல்லா உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ தோசை ஊற்றுறேங்க.
எப்படி வருதோ தெரியலையே. மேலே கொஞ்சம் அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் நெய் ஊற்றுறனாலும் ஊற்றலாம், எந்த வேணாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெயும் ஊற்றி செய்யலாம், நல்லெண்ணெயிலையும் செய்யலாம். உங்களுக்கு நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயில் செஞ்சுக்கலாங்க. தீ வந்து சிம்மில் வச்சு சுடுங்க, கருகாமல் எடுக்கணும். ம் தோசை எடுத்துட்டேங்க. நல்லா சூப்பராக வந்திருக்குது. இதுக்கு வந்துங்க காரக்குழம்பு வைக்கலாம், தேங்காய் சட்னி வச்சுக்கலாம், சும்மாவும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் எங்கள் வீட்டில் மட்டன் குழம்பு வச்சதுனால நான் மட்டன் குழம்பே வச்சுட்டேன். நான் இதை சாப்பிட்டு பார்க்குறேன். சூடாக இருக்குங்க குழம்பு, செமையாக இருக்குதுங்க. நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. மூணு மணி நேரம் புளிச்ச உடனே நீங்கள் எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் நாளைக்கே செய்யலாம். நல்லா இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.